ரெண்டு தான் அளவீடு, ரெண்டு கீ தான். ஒன்னு தீன், இன்னொன்று ஹுலுக். தீன்னா என்ன? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவராக இருக்கணும். ரெண்டாவது ஹுலுக், அவருக்கு அவரிடத்து நல்ல குணம் இருக்கணும். இன்னைக்கு இந்த ரெண்டை புரிந்து கொண்டாலே ஒரு ஆண் பெண்ணை பார்க்கறதுலையும் பெண் ஆணை பார்க்கறதுலையும் இருக்கக்கூடிய மார்க்க பிரச்சனைகள் முடிஞ்சிடும். தீன் வேற, ஹுலுக் வேற. தீன் என்ன? ஒருவர் தொழுவார், ஜக்காத் கொடுப்பார், நோன்பு வைப்பார், ஹஜ் செய்வார். ஆனா அவரிடத்தில் நல்ல குணங்கள் இல்லைன்னு சொன்னா இந்த ஜக்காத்தோ இந்த தொழுகையோ இந்த நோன்போ பலனளிக்குமா? இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுலுக்குக்காக, குணத்திற்காக சொன்ன அளவீடு என்னன்னா, ஒரு ஹதீஸ்ல அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்காக துஆ செய்ய சொன்னாங்க. நமக்கெல்லாம் தெரியும் என்ன ஹதீஸ்? அல்லாஹும்ம கமா அஹ்ஸன்த ஹல்கி அஹ்சின் ஹுலுகி. யா அல்லாஹ், என்னுடைய வெளி அழகை எப்படி நீ அலங்கரித்தாயோ அது மாதிரி எனக்கு உள்ள ஒரு அழகு இருக்கு யா அல்லாஹ், அந்த உள்ள உள்ள அழகு குணம் ஹுலுக், அந்த குணத்தையும் அலங்கரித்து விடு. எப்படி வெளியே குறை இல்லாம நான் இருக்கிறேனோ அந்த மாதிரி உள்ள உள்ள அந்த குணத்துடைய குறையும் இல்லாத ஒரு மனிதனாக என்னை அழகானவனாக மாற்றிவிடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்துல கேட்குமாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப ஹுலுக் என்பது உள்ளம் சார்ந்த விஷயம், அது செயலால் வெளிப்படும்.